வெளியில் ஒரு நகையை போட்டு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அது பார்க்கும்போது யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து அக்யூரேட்டாக கோல்டு மாதிரி இருக்கணும்ப்பா. அந்த மாதிரி ஏதாவது நகை இருக்கான்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? ஸோ இந்த நகை எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். ஒரு நகை கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமிடேஷன் ஜுவல்லரி அப்படின்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு குவாலிட்டி பிரமாதமாக இருக்குங்க. ஸோ இதில் எந்த நகை எடுத்தாலுமே நீங்கள் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். எதுவுமே உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் ஃபீலே உங்களுக்கே வராதுன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு இதே மாதிரி கோல்டில் வச்சுருக்கீங்க, அது பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் இந்த செட்டை வச்சிங்கன்னா கூட இது கோல்டா இல்லைனா வந்து நம்ம வச்ச செட்டான்றதே டவுட் வரும். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அதில் என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுக்குறோம், எவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கஜலக்ஷ்மி டாலர் செயின் பாருங்கள். இந்த பேர்ல் பீட்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் ஆகட்டும், நிறைய பேருக்கு விருப்பமான ஒரு விஷயம்தான். இதில் வந்து தேர்ட்டி இன்ச்சுங்க. இந்த செயின் வந்து நல்லா லென்த்தியாகவே வரும். ஸோ நல்லா கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் போட்டுக்கலாம். இல்லை இல்லை எனக்கு வந்து வயத்துக்கிட்ட வரணும்ப்பா, அந்த செயின் வந்து நான் ஒல்லியாக தான் இருப்பேன், ஆனால் எனக்கு வந்து நல்லா லென்த்தாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இதை யூஸ் பண்ணலாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். Thousand one fifty rupees only. Thirty inch செயினோட இந்த டாலர் அழகாக உங்களுக்கு சேர்ந்துருங்க. டாலர் வந்து உங்களுக்கு வேறு செயினில் நீங்கள் அட்டாச் பண்ணி போட்டுக்கணுனாலும் போட்டுக்கலாம், இல்லை இந்த செயினில் வேறு டாலர் அட்டாச் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இல்லைப்பா எனக்கு இந்த செயின் மட்டும் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கொடுப்போம். செயின் மட்டும் கூட நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம், டாலர் மட்டும் கூட தனியாக வாங்கிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பவளம் பவளம் வச்சு உங்களுக்கு டபுள் லேயர் செயினில் அதே தேர்ட்டி இன்ச்சு நல்லா ஒரு சூப்பராக இருக்குது. அட்ராக்டிவான டிசைனில் தாமரை டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த செயினே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. செயின் தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை டாலர் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. ரியல் பவளத்தில் உங்களுக்கு அழகான செயின் அட்டாச் பண்ணியிருக்காங்க. வித் தாமரை டாலரோடு சேரும்போது இன்னுமே மங்களகரமாக இருக்குது. இதுவும் தேர்ட்டி இன்ச் தான். சரிங்களா? ஸோ இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அதாவது தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்லி. யாருக்கு தேவைப்படுதோ வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளோட வெப்சைட்டில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு வெப்சைட்லேயும் அவைலபிள் இருக்கும். நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எப்போ வேணாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்றைக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ சேம் டே டிஸ்பேச் பண்ணிவிடுவாங்க. அடுத்த நாள் உங்களோட ட்ராக்கிங் டீட்டெயிலை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் ரிசீவ் ஆகிடும். இதே அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்க, நார்த் சைடில் இருக்கீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மேங்கோ ஹாரம், இந்த கேரளா லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ், இந்த பிரைட் செட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரைடல் வேணாலும் இருக்குது. பட் நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்க காம்போ செட்டுங்க. இதெல்லாம் வந்து அசல் கோல்டு மாதிரி இருக்கும். எப்படி கோல்டில் இருக்குமோ, எப்படி லைட் வெயிட்டாக கோல்டில் அஞ்சு பவுன், நாலு பவுன், ஆறு பவுன், ஏழு பவுன் இந்த திக்னஸில் வருமோ அதே திக்னஸில் உங்களுக்கு அழகாக கொடுத்துருப்பாங்க.
அது டிட்டோவாக, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது நைன்டி நைன் கூட கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கோல்டோட மேட்ச் ஆகும். என்ன கலரில் கோல்டில் இருக்கோ அது அப்படியே வந்து இதை உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் கிராம் கோல்டு பாலிஷ்ட் அப்படின்றதுனால குவாலிட்டியும் சூப்பராக இருக்குங்க. ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்களா, இதெல்லாம் போட்டு போனால் எல்லாருமே வந்து இதெல்லாம் கண்டிப்பாக எங்கே வாங்கினீங்கன்னு கேட்குற அளவுக்கு பிரமாதமான குவாலிட்டி தான். இந்த செட்டில் பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் இருக்குது இல்லையா? இந்த காம்போ செட்டோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதிலே ஸ்டோன் இல்லாமையும் இருக்குது. இப்போ நியூ மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் இல்லாமல் ஏற்கனவே வந்துருச்சு. நியூ மாடல் ஸ்டோன் வச்சு வர்றது தாங்க. இப்போ நிறைய பேர் மூவ் ஆகிட்டே இருக்குது, நிறைய பேர் வாங்கிட்டே இருக்காங்க. இந்த செட்டு பாருங்கள், இதுவும் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் தான். அதிக அளவில் சேல் ஆகிற ஒரு ப்ராடக்ட்ஸு. குட்டி குட்டியான ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸும் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். லைட் வெயிட் கலெக்ஷன்ஸு. அதாவது இந்த இப்போ கையில் வச்சுட்ருக்கேன் இல்லையா, இந்த நெக்லஸ் மட்டும் எவ்வளோ ரேட் வரும், எவ்வளோ பவுனில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை பவுன்லேயே வந்து முடிஞ்சிருங்க. அந்தளவுக்கு லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் தான். இந்த ஹாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பவுன், ஓவரால் மூணு நாலு பவுன் வரும். ஓவரால் இது வந்து ஒரு ஆறு பவுன் அந்த மாதிரியான திக்னஸ்லேயே தான் வந்துடும். இது ரியல் கோல்டில் வாங்கினீங்கனாலே ஆறு பவுனில் வாங்கிடலாம். நல்லா பட்டையாக பெருசாக ஃபுல் ப்ரைடல் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதே நேரத்தில் இது காம்போ செட்டாக போடும்போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேட்சிங்கான இயரிங் கலெக்ஷன்ஸ் கூட நம்ம கடையில் நிறைய வெரைட்டி அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே வீட்டில் இருந்தபடி ஒரே ஒரு ஃபோன் கால் மூலிமா கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இதெல்லாம் பிடிச்சிருக்குதுப்பா, பட் எப்படி வாங்கணும்னு தெரியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, வெரி சிம்பிள். நீங்கள் வெப்சைட்டில் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் வாங்குற மாதிரி நம்மளுக்கும் வந்து வெப்சைட் இருக்குது. W W W dot new trends fashion dot com, சரிங்களா? நம்ம வெப்சைட்டில் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்லேயே வந்துங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சர்வீஸ் நம்பர் கொடுத்துருப்போம். மேலே, அதாவது ஃப்ரண்ட் பேஜில் மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்போட அந்த லோகோ போட்டு அழகாக உங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அதில் ஃப்ரண்ட் பேஜில் லாஸ்ட்டில் இந்த பக்கம் ரைட் சைடு கார்னர்லாம் இருக்கும். அதில் நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேட்டுக்கு ஓப்பன் ஆகிடும் வாட்ஸ்அப்புக்கு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்ககிட்ட ஏதாவது உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் எங்ககிட்டயும் டேரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணப்போ இது சேம் எனக்கு இருந்தால் போதும், இதில் எந்த மாற்றமும் எனக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வெப்சைட்டில் டைரெக்டாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் செட்டு எல்லாமே. ஒரு தடவை வாங்கி பாருங்கள், குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செட்டு மட்டும்தான் இருக்கா, எனக்கு இயரிங்ஸ் வேணுமே, பேங்கிள் வேணுமே, அதெல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஏ டு Z எல்லா வெரைட்டியுமே இருக்குது. ஏ டு ஜெட்டில் வந்து உங்களுக்கு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸில் எது வேணும், இப்போ ஒரு மூக்குத்தி வாங்கணுன்னாலும் சரி, உங்களுக்கு ஃபுல் ப்ரைடல் செட்டு வாங்கணுன்னாலும் சரி, எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குங்க.
இதெல்லாம் நான் க்ளோஸ்அப்பில் வீடியோவில் எந்த ஒரு ஃபில்டரும் கிடையாது. ஸோ நாங்கள் கையில் எடுத்து அப்படியே வந்து என்ன அந்த ப்ராடக்ட்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்கோ அதை அப்படியே தான் உங்களுக்கு ஷோ பண்ணுறோம். ஃபுல் டிசைன் தெரியணுன்றதுக்காக நாங்கள் கொஞ்சம் மேலே அந்த கேமராவை ஏற்றி உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்குமே தவிர்த்து இது குவாலிட்டியை நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம் இல்லையா, சேம் குவாலிட்டி தாங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட இன்னுமே நல்லாயிருக்கும். ஒரு பெட்டர் குவாலிட்டி தான். சரிங்களா? எந்த ஒரு ஃபில்டரும் இல்லாமல் தான் இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்திருக்கோம். ஏன்னா என்ன நீங்கள் பார்க்குறீங்களோ அதே தான் வந்து உங்களுக்கு கையில் வரும்போதும் சேரணும் இல்லைங்களா? அதனால தான் எந்த ஃபில்டரும் நாங்கள் போடல. இந்த மேங்கோ ஹாரமும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ரேட்டும் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அதாவது two thousand one fifty rupees ஒன்லிங்க. நிறைய பேருக்கு இதில் லாங் ஹாரம் மட்டும் தேவைப்படும். ஒரு சிலருக்கு வந்து இதில் நெக்லஸ் மட்டும் தேவைப்படும். ஸோ அப்பேற்பட்டவங்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு லாங் ஹாரம் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. நெக்லஸ் மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் சேர்த்து வாங்குறது இன்னுமே ரொம்ப ஒரு நல்ல ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நல்ல விலைக்கும் நீங்கள் வாங்கலாம். அடுத்து பார்த்துட்ருக்க இந்த செட்டு பாருங்கள். இது நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, நிறைய பேரும் வாங்கியிருப்பாங்க. கேரளாவில் பிரைடு, ஒரு பிரைட் கூட இந்த மாதிரி நகை வாங்காமல் இருக்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே வந்து பிரசித்தியான ஒரு நகை தாங்க. இந்த நகை ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங். அதே நேரத்தில் உங்களுக்கு இதில் ஸ்டோன் ஒர்க்லாம் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. சிம்பிள் டிசைன் அழகாக இருக்கும். நல்லா பட்டையாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை ட்ரை பண்ணலாம். இல்லைப்பா எனக்கு இவ்வளோ பட்டையாலாம் நான் போட மாட்டேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் மெலிசாக இருந்தால் போதும். இதில் மூணு நாலு திக்னஸ் லேயர் கொடுத்துருக்காங்க இல்லையா, எனக்கு ஒரு சிங்கிள் லேயர் இல்லைன்னா ஒரு டபுள் லேயர் இருந்தால் போதும்னா அதுவும் அந்த டிசைன்ஸுமே நிறைய வெரைட்டி அவைலபிள் இருக்குது. இப்போ இந்த செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அதாவது thousand eight fifty rupees only உங்களுக்காக கொடுக்குற ஆஃபர் ரேட்டில். இதெல்லாம் த்ரீ தௌசண்ட்க்கு அபோவ் தான் சேல் ஆகிட்டுருக்கு. யாருமே டூ தௌசண்ட் பிலோ கொடுக்க மாட்டாங்க. நம்ம கடை ஹோல்சேல் கடைன்றதுனால தான் உங்களுக்கு இதெல்லாம் இவ்வளோ குவாலிட்டியான நகைகள் இவ்வளோ கம்மியான ரேட்டு கிடைக்குது. ஏன்னா இதெல்லாம் மைக்ரோ பிளேட்டிங்லலாம் வந்துருச்சு, ஃபார்மிங்லலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு. சரிங்களா? இந்த ஹோல்சேல் கடைன்றதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு பாசிபிள் ஆகுது. அடுத்து இந்த செட்டு பாருங்கள். இது வந்து மைக்ரோ பிளேட்டிங் செட்டு. இது வந்து காம்போ, ஒரு காம்போ வந்துடும். அதில் என்னென்ன வரும்னா ஒரு நெக்லஸ், அதே மாதிரி ஒரு லாங் ஹாரம் ப்ளஸ் இயரிங் வந்துருங்க. ஃபுல் காம்போ செட்டு. அதோட ப்ரைஸ் எவ்வளோனா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் பாருங்கள் குவாலிட்டி வந்து நான் சொன்னேன் இல்லையா, எந்த ஃபில்டரும் கிடையாது. நம்ம கையிலேயே வச்சு நான் ஷோ பண்ணுறேன். ஏன்னா அந்த சைஸும் உங்களுக்கு தெரியணும், கலரும் வந்து கரெக்டாக உங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியணும், இந்த கலரில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால தான் உங்களுக்கு கையில் வச்சு ஷோ பண்ணுறோம். இது எல்லாமே உங்களுக்கு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்டு. அதாவது ரீசனபிள்ன்றதை விட எங்கேயுமே கொடுக்க முடியாத அளவுக்கு கம்மியான ரேட்னே சொல்லலாம். குவாலிட்டியான நகைகள் கம்மியான ரேட்டில் கிடைக்கும் போதே வாங்கிக்கணும் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. ஃபுல் செட்டோட ரேட்டே செவன் ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்லி. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் ஃபோன் கால், ஒரே ஒரு ஃபோன் கால் மூலிமா கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இதில் ரெண்டு டிசைன் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த டிசைன் வந்து நிறைய சேல் ஆகுற ஒரு ப்ராடக்ட்ஸு. ஸோ பர்டிகுலராக இந்த டிசைன் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துலையுமே. உங்களுக்கு ஃபுல்லாக அந்த ஃப்ளாரல் டிசைன் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு பாதி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துட்டு மேலே வந்து சங்கிலி வச்ச மாதிரி செயின் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? இதில் ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளார் வச்சு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி செயின் டைப்பில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே சேம் தாங்க. உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். காம்போ செட்டு இந்த மாதிரி கம்மியான ரேட்டுக்கும் கிடைக்கிது. அப்போது நம்ம ஒன்று கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கணும் இல்லையா? இதே வந்து வியாபாரம் பண்ணுறவங்க பண்ணானு இதெல்லாம் வந்து வாங்கி சேல் பண்ணலான்னு இருக்கேன்னா தாராளமாக வாங்கி சேல் பண்ணலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் முற்றிலும் ஹோல்சேலில் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வெப்சைட்லேயே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல்னு நம்பர் போட்டிருப்போம். இல்லைன்னா நம்மளோட சேனல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட ஃபார் ஹோல்சேல்னு போட்டு உங்களுக்கு நம்பர் இருக்கும். அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஹோல்சேல் ரேட்டுன்றது இன்னும் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். அப்போ நீங்கள் வந்து வாங்கி சேல் பண்ணும்போது இன்னும் நல்ல ஒரு மார்ஜின். ஏன்னா இது செவன் ஃபிஃப்டின்றதே அஃபோர்டபுள் ப்ரைஸு. இதுலேயே ஹோல்சேல் வாங்குறீங்க, நீங்கள் ஒரு நூறு பீஸ் வாங்குறீங்க இல்லை ஒரு ஐம்பது பீஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அதோட ரேட்டுன்றது நீங்கள் யூகிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இந்த காம்போ செட்டு வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்கோங்கப்பா. இதோட ரேட்டும் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான், எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இப்போ நான் கையில் வச்சிட்ருக்க லாங் ஹாரம், ஷார்ட் நெக்லஸ், இயரிங் எல்லாம் சேர்த்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய். ஏன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், லாங் ஷார்ட் மட்டும் இருக்குமோ அப்படின்ட்டு. இயரிங்கும் சேர்த்து தாங்க வரும். ஃபுல் செட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம் நீங்கள். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் செட்டுங்க. அதாவது இதில் நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த நெக்லஸ், இந்த லாங் ஹாரம், அதே மாதிரி டிக்கா, இந்த நெத்திச்சுட்டியோடு உங்களுக்கு வந்துடும். வித் இயரிங்கும் கொடுத்துட்றாங்க. இயரிங்க்கு பேக் சைடில் வந்து உங்களுக்கு புஷ் பேக் கிடையாது, ஸ்க்ரூ டைப்லேயே வருங்க. அப்போ தான் நமக்கு கோல்டு ஃபீல் கிடைக்கும். ஸோ கோல்டு அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் அந்த ஸ்க்ரூலாம் வந்தால் தான் அது வந்து கோல்டு அப்படின்னே முக்கால்வாசி பேர் நம்புவாங்க. பட் இப்போ புஷ் பேக்லேயே நல்லா கோல்டில் வந்துருச்சு நிறைய. ஆனாலும் இன்னும் கோல்டு அப்படின்னு நம்பணுமா, அது எனக்கு ஸ்க்ரூ டைப்பில் தான்ப்பா இருக்கணும் அந்த இயரிங், அப்போ தான் நம்புவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேர். இதில் லாங் ஹாரம் இது பாருங்கள், இப்போ காட்டிகிட்ருக்கோம் இல்லையா இந்த நெக்லஸ். இந்த நெக்லஸ் மட்டும் தனியாக உங்களுக்கு வேணுனாலும் வாங்கிக்கலாம். குவாலிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ ஸ்டோன்ஸ் எல்லாமே உள்ளே பதிச்சிருப்பாங்க, அதனால் ஸ்டோன்ஸ்லாம் வந்து கீழே விழுந்துருமோ அப்படின்ற எண்ணமே வேண்டாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அதனால் உங்களுக்கு குவாலிட்டி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எதுவும் ஆகாது, லைஃபும் வரும். நீங்கள் நாலஞ்சு வருஷம்னா கூட இதெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்களா? மல்டி கலர் ஸ்டோனில் இதில் ஃபுல் க்ரீன் ஸ்டோன் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. ஃபுல் ரூபி ஸ்டோன், அதாவது ஃபுல் பிங்க் ஸ்டோன் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குங்க.
கடையை நேரடியாக விசிட் பண்ணி இதெல்லாம் பார்த்து வாங்கிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வாங்கிக்கலாம். நேரடியாக வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கூட கடை அவைலபிள் இருக்குங்க. விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்களே வந்து கூட உங்களை பிக்கப் பண்ணிட்டு போயிடுவோம். ஏன்னா நிறைய பேர் வந்து மெயின் ரோட்டில் தான் இருக்குது கடை, ஒரு சிலருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது கடை எங்கே இருக்குன்னுட்டு. உங்களுக்கு பெரிய போர்டெலாம் வச்சுருப்போம். இன்கேஸ் உங்களுக்கு வழி தெரியல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கூகுள் மேப் லொக்கேஷன் கொடுத்துருக்கோம். அதையும் தாண்டி உங்களுக்கு வழி தெரியலப்பா, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, லொக்கேஷன்லாம் ஃபாலோ பண்ணி வர தெரியாது, ஆனால் எங்களுக்கு இந்த பொருள் வேணும், நாங்கள் வந்து வாங்கணும்னு நினைக்கிறேன்னா நீங்கள் தாராளமாக எங்களுக்கு கடைக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். அதாவது விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்களே ஆள் அனுப்பிச்சு உங்களை கூப்பிட்டுப்போம். என்னால் அவ்வளோ தூரம் வர முடியாதுப்பா, இந்த ப்ராடக்ட்ஸை நான் வந்து வீட்டில் இருக்கேன், ஆனால் சேல் பண்ணுறதுக்காக வாங்கினோன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் ஆகப்பட்டது வரும். இதே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே உங்களுக்கு ரீசெலர் குரூப் லிங்க் இருக்குது. நம்ம ப்ரா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் குரூப் இருக்குது. ஸோ நீங்கள் எங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெகுலராகவே எங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே வந்துட்ருக்கோம். அது மூலயமா கூட நீங்கள் உங்களோட பிஸ்னஸை க்ரோ பண்ணிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.